செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி, காஸ்லே கோனேஸ், விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் புலம்பெயர்ந்தோர் தின நிகழ்வில் பொய் பிம்பத்தை ஏற்படுத்த சாணக்கியன் முயற்சி. நிராகரிக்கப்பட்ட சுமந்திரனின் பிரசன்னம் குறித்தும் விமர்சனம். வடக்கில் அரசு அதிகாரிகளின் துணையுடன் காணி அபகரிப்பு, சட்டவிரோத செயற்பாடுகள் தடுக்கப்பட வேண்டும் என்கிறார் அன்னராசா. வாகன இறக்குமதி வரிகள் 600% வரை உயர்வடையும், எச்சரிக்கும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் பாஜக, திமுகவிடம் நேர்மையை எதிர்பார்க்க முடியாது எனவும் கருத்து. லொஸ் ஏஞ்சல் தீ விபத்திற்கான காரணத்தை கண்டறிய புதிய புலனாய்வு குழு, காற்றின் வேகத்துடன் தீப்பரவல் தீவிரமடையலாம் என எச்சரிக்கை.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழக தலைநகர் சென்னையில் நேற்று ஆரம்பித்து இன்றுடன் நடந்து முடிந்த தமிழ் புலம்பெயர்ந்தோர் தினத்தில் இலங்கையிலிருந்து முக்கிய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கெடுத்திருந்தாலும் தானும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனும் மட்டுமே அந்த நிகழ்வில் பங்கெடுத்ததான தோற்றப்பாட்டை ரா. சாணக்கியன் உருவாக்கியுள்ளமை விமர்சனங்களை உருவாக்கியுள்ளது. இதேபோல தமிழர்களால் தோற்கடிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்ட சுமந்திரன் போன்றவர்கள் இவ்வாறான சந்திப்புகளுக்கு முண்டியடித்து தமிழர்களின் உணர்வுகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இடம்பெற்ற தமிழ் புலம்பெயர்ந்தோர் தினத்தை மையப்படுத்திய சுயலாப பரப்புரைகளை மேற்கொண்ட ரா. சாணக்கியன் மீது புலம்பெயர்ந்த தமிழர்கள் தரப்பில் வெளியிடப்பட்ட செய்தியில் விசனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் இறுதி நாளான இன்று தென்னிந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை சங்கத்தினால் ஒழுங்குபடுத்தப்பட்ட கண்காட்சியில் தமிழகத்தில் வாழும் ஈழ ஏதிலிகளின் அகதிகளின் விற்பனை கூடங்களும் அமைக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கு சென்ற சாணக்கியனும் சுமந்திரனும் அங்கு சென்ற முதல்வர் ஸ்டாலினுடன் நிழற்படங்களை எடுத்திருந்தனர். ஏற்கனவே திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி இவர்களுடன் நடத்திய சந்திப்பை புலம்பெயர் தமிழர்களின் செய்தி குறிப்பு ஒன்று கடுமையாக விமர்சித்திருந்த நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. கடந்த தேர்தலில் சுமந்திரன் தோற்கடிக்கப்பட்டு தமிழரால் நிராகரிக்கப்பட்ட நிலையில் இவ்வாறானவர்களின் சந்திப்பு தமிழர்களின் உணர்வுகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்விற்கு செல்ல முனைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து ஸ்ரீலங்காவின் குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளால் விசாரணை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கில் திட்டமிட்டு முன்னெடுக்கப்படும் காணி அபகரிப்புகளுக்கு அரசு அதிகாரிகள் சிலர் துணை போவது ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும் இழைக்கும் அநீதி என வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்க மன்னராசா தெரிவித்துள்ளார். வடக்கில் சட்டம் சுற்றுநிரூபம் என்ற போர்வையில் இடம்பெறும் இந்த சட்டவிரோத செயற்பாடுகளை தடுக்க அரசு அதிகாரிகள் முன்வர வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
எங்களுக்கு சொந்தமான கடலையும் எங்களுடைய வாழ்வியலோடு இணைஞ்ச கடலையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் சட்டம் என்ற போர்வையிலே, சுற்று நிறுவம் என்ற போர்வையிலே அதிகார துஷ்பிரயோகங்கள் நடக்கிறது. இதை கேட்க நீங்கள் முன்பாருங்கள். எங்களால் முடியாமல் இருக்கின்றது. நாங்கள் தனிப்பட்ட ஒருவராக கேட்கும் போது பல சட்டத்தரணிகள் எங்கள் மீது குற்றம் சாட்டி எங்களை நீதிமன்றத்துக்கு உட்படுத்தி சவாலுக்கு உட்படுத்த முயற்சிக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே பெரும் முதலாளிகளுக்கும் அல்லது பெரும் பல்தேசிய கம்பெனிகளின் கஜனாக்களை நம்பி நீங்கள் உங்களுடைய இருப்புக்காக எங்களுடைய சமூகத்தை அல்லது இந்த சுண்ணக்கல்லாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி எங்களுடைய வடக்கு மாகாண கடலிலே நடைபெறுகின்ற முறையற்ற விதமான இந்த காணிகளை பிரதேச செயலகங்கள் வழங்குகின்ற செயல்பாடு, பிரதேச செயலகம் ஒன்றை சொல்கிறது, கரையோரம் பேணல் திணைக்களம் ஒன்றை சொல்கிறது. உதாரணத்துக்கு கிளிநொச்சி மாவட்டம் கிராஞ்சி பகுதியிலே நாரா நிறுவனத்தினாலே ஆய்வு செய்யப்படாத இடத்துக்கெல்லாம் கிளிநொச்சி பிரதேச செயலர் கடலட்டை பண்ணைக்கு காணியை குத்தகைக்கு வழங்குகின்றார். இதை நாங்கள் எங்க போய் கேட்கிறது? எங்க சட்ட நடவடிக்கை எடுக்கிறது? இதுக்காக எங்களுக்காக யார் வருகிறீர்கள்? நாங்களும் எங்களுடைய இறமையுள்ள கடலை அல்லது தமிழீழ கடலை அல்லது தமிழ் கடலை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய தேசிய பிரச்சினை மட்டும் அல்லது இனப்பிரச்சினை மட்டும் என்று பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். உள்ளால இனப்பிரச்சினையும் இல்லை, எங்களுடைய நிலமும் இல்லை, எங்களுடைய கடலும் இல்லை, எல்லாம் புத்தவியாரையாகி மாற்றப்பட்டு கொண்டு வருகிறது. வெறுமனவே தேசிய, அதாவது தேசியம் தாயகம் என்ற கோட்பாட்டை மட்டும் உச்சரித்தால் போதாது, அதை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு சமூகம், ஒரு கடல், ஒரு பிரதேசம் எங்களுக்கு இருக்கிறது. அதையும் காப்பாற்றுவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்ற செய்தியை இந்த நேரத்திலே நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இலங்கையில் அரிசியை பதுக்கும் மற்றும் அதிகூடிய விலைகளுக்கு விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பண்டிகை காலத்தை முன்னிட்டு அதிக விலைகளுக்கு அரிசி விற்பனை இடம்பெறுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
இலங்கை முழுவதும் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்திக்கும் வகையில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இருப்பினும் அரிசியை நிர்ணய விலைக்கு விற்பனை செய்ய முடியாத நிலை காணப்படுவதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறான நிலையில் நாட்டில் அரிசி விற்பனையில் இடம்பெறும் மோசடிகளை தடுக்கும் நோக்கில் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு விசேட சுற்றிவளைப்பொன்றை நுகர்வோர் பாதுகாப்பு அதிகாரிகள் இன்று திருகோணமலையில் மேற்கொண்டிருந்தனர். திருகோணமலை நகரில் அரிசி விலையை அதிகரித்து விற்பனை செய்த இரு கடைகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ஒரு கடையில் சிவப்பு அரிசி 280 ரூபாவிற்கும் மற்ற கடையில் பச்சை அரிசி 270 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதை உறுதிப்படுத்திய பின்பு இரு கடைகளுக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபையின் திருகோணமலை மாவட்ட அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆக குறைந்தது 1 லட்சம் ரூபாய் தண்டப்பணம் செலுத்த நேரிடும் எனவும் நுகர்வோர் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர்.
தைப்பொங்கலுக்கான பாரம்பரிய உணவுகளுக்கான பொருட்களின் விலைகள் பாரியளவால் உயர்வடைந்துள்ள நிலையில் தமிழ் மக்கள் அதிகளவில் பயன்படுத்தும் பழப்புளிக்கும் பாரிய தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஒரு கிலோகிராம் பழப்புளியின் விலையானது 2000 ரூபாவை தாண்டியுள்ளதாக நுகர்வோரும் வர்த்தகர்களும் தெரிவிக்கின்றனர். தமிழர்களின் உழவர் திருநாளாம் தைப்பொங்கல் நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை கொண்டாடப்பட உள்ள நிலையில் சிவப்பு பச்சை அரிசிக்கு சந்தையில் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்த தட்டுப்பாட்டிற்கு முன்னைய ரணில் அரசாங்கமே காரணமாக ஆளும் தேசிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ள நிலையில் தற்போது பழப்புளியின் விலையும் கடுமையாக உயர்வடைந்துள்ளது. உள்ளூர் சந்தையில் ஏற்பட்டுள்ள தட்டுப்பாடு காரணமாக பழப்புளியின் விலை கணிசமாக உயர்வடைந்துள்ளது. வழமையான ஒரு கிலோகிராம் பழப்புளியின் விலை 350 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரை காணப்படுகின்ற போதிலும் தற்போது அதன் விலை 2000 ரூபாய் முதல் 2200 ரூபாய் வரை உயர்வடைந்துள்ளது. ஏறத்தாழ பழப்புளியின் விலை 5 மடங்கால் உயர்வடைந்துள்ளமை நுகர்வோர் மற்றும் வியாபாரிகள் மத்தியில் கரிசனையை ஏற்படுத்தியுள்ளது. அண்மைய மாதங்களில் போதுமான பழப்புளி அறுவடை இல்லாத காரணத்தினாலேயே இந்த துரித விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக வர்த்தகர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த தட்டுப்பாடு எதிர்வரும் மார்ச் மாதம் இறுதி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக தமிழ் மக்களும் ஏனைய சமூகத்தவர்களும் தமது உணவு தயாரிப்புகளில் பழப்புளியை முக்கிய மூலப்பொருளாக பயன்படுத்துகின்றனர். வாகன இறக்குமதி வரிகளில் ஏற்படும் உயர்வு குறித்து இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் கரிசனைகளை வெளியிட்டுள்ளது. பல்வேறு மட்ட வரி அதிகரிப்பினால் வரிகளில் துரிதமான உயர்வு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானோஜ் கூறியுள்ளார். வாகன் ஆர் மீதான வரிகள் 16 லட்சத்திலிருந்து 18 லட்சத்துக்கு மேல் உயரக்கூடும் என்பதுடன் விட்ஸ் மீதான வரிகள் 20 லட்சத்திலிருந்து ஏறத்தாழ 24 லட்சமாக அதிகரிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். டொயோட்டோ, அக்குவா, கொரல்லோ மற்றும் அக்சியோ போன்ற வாகனங்களுக்கான வரிகள் 57 லட்சத்திலிருந்து 66 லட்சம் வரை உயர்வடையக்கூடும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானோஜ் தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான செலவு கடுமையாக உயரும் என்றாலும் ஏற்கனவே உள்ளூர் சந்தையில் உள்ள வாகனங்களின் விலைகளில் சிறிய அளவு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளதாகவும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் கூறியுள்ளது. யாழ்ப்பாணம் சங்கானை கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினரை யாழ் இந்திய துணை தூதுவர் சாய்முரளி சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இந்திய கடற்தொழிலாளர்களின் சட்டவிரோத செயற்பாடுகளால் தொடர்ச்சியாக பாதிப்பை எதிர்கொண்டு வரும் வடக்கு கடற்தொழிலாளர்கள் சொல்லனா துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். தொடர்ச்சியான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வந்தும் தகுந்த நடவடிக்கைகள் எதுவும் இதுவரை முன்னெடுக்கப்படவில்லை என வடக்கு கடற்தொழிலாளர்கள் கவலை வெளியிட்டு வருகின்றனர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சீனா கடற்தொழிலாளர்களுக்கான உதவி திட்டங்களையும் வழங்கி வருகிறது. இருப்பினும் இந்தியாவும் உதவி திட்டங்களை முன்னெடுத்து வந்தாலும் சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கைகளுக்கு ஒரு தீர்க்கமான முடிவை வெளியிடாதுள்ளது. இவ்வாறான நிலையில் யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் உள்ள கடற்றொழிலாளர்களின் பல லட்சம் பெறுமதியான வலைகள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இந்திய கடற்றொழிலாளர்களால் சேதப்படுத்தப்பட்டிருந்தது. இதனால் குறித்த பகுதி கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இடம்பெற்று சில நாட்களே ஆகும் நிலையில் யாழ்ப்பாணம் சங்கானை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட அலைமகள் கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினரை யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி இன்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடினார். இதன் பொழுது கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதார பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடியுள்ளார். அத்துடன் கடற்றொழிலாளர்கள் மீன்பிடியில் ஈடுபடும் கடற்கரைக்கு சென்றும் பார்வையிட்டு அவர்களின் தேவைகள் குறித்தும் கலந்துரையாடியுள்ளார். இதன்போது கடற்றொழிலாளர் சங்க பிரதிநிதிகளால் துணை தூதுவருக்கு மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு இந்திய மக்களின் பங்களிப்புடன் சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட சுழிபுரம் மேற்கு கலைமகள் இலவச கல்வி நிலையத்தின் மாணவர்களுக்கு யாழ் இந்திய துணை தூதுவர் ஆலயத்தினால் கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது 73 மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, சங்கானை பிரதேச செயலர் கவிதா உதயகுமார், யாழ் இந்திய துணை தூதரக அதிகாரிகள், சமூக மட்ட அமைப்பின் பிரதிநிதிகள், பெற்றோர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வடக்கில் 3 மத்திய பொருளாதார நிலையத்தை அமைப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் தெரிவித்துள்ளார். தொழில் வாய்ப்பை தேடி பல இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறி வருவதாக குறிப்பிட்ட அவர் தொழிற்துறைகளை உருவாக்குவோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியைச் சேர்ந்த மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் புங்குடுதீவு அம்பலவாணர் கலையரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது உரையாற்றிய அவர், எதிர்வரும் காலங்களில் தேசிய மக்கள் சக்தி கல்விக்கு மேலும் அதிக நிதியை ஒதுக்கி கல்வித்துறையை மேம்படுத்தும் என குறிப்பிட்டார். நாட்டை விட்டு செல்வோர் எண்ணிக்கை குறைக்கும் நோக்கில் நாட்டினுள்ளேயே தொழில்துறைகள் உருவாக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தங்கத்தீவாக இருந்த தீவகம் கடந்த ஆட்சியாளர்களின் திறனற்ற ஆட்சி காரணமாக தகரத்தீவாக மாற்றம் பெற்றுள்ளது என்பதையும் நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் சுட்டிக்காட்டினார். சுற்றுலாத்துறையை தீவகத்தில் அபிவிருத்தி செய்வதனூடாக வருமானத்தை ஈட்டிக்கொள்ளும் இடமாக மாற்றுவதற்கான செயற்திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் வடக்கில் 3 மத்திய பொருளாதார நிலையத்தை அமைப்பதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் அதனாலும் வேலைவாய்ப்புகள் உருவாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மார்ச் மாத இறுதியில் அல்லது ஏப்ரல் மாத தொடக்கத்தில் நடத்த முடியும் என முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்தின் பின்னர் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உள்ளூராட்சி தேர்தலுக்காக புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் அளிக்கும் வகையிலான சட்டமூலம் கொண்டுவரப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கு போதியளவு கால அவகாசம் காணப்படுகின்றது. எனவே அதனை நிறைவேற்றி 3 மாதங்களுக்குள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தக்கூடிய சட்ட ரீதியிலான இயலுமைகள் கிடைக்கப்பெறும் என மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். அதற்கமைய மார்ச் மாத இறுதியில் அல்லது ஏப்ரல் மாத ஆரம்பத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த தேர்தலுடன் தொடர்புடைய பல விடயங்கள் குறித்து அனைத்து தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளுக்கும் இடையில் எதிர்வரும் 17ஆம் தேதி கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்தின் பின்னர் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
கண்டியில் பாடசாலை மாணவியொருவரை கடத்திச் சென்ற வாகனம் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். கடத்தப்பட்ட மாணவியை கண்டுபிடித்து சந்தேக நபரை கைது செய்ய 3 காவல்துறை குழுக்கள் தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்டவர் கடத்தப்பட்ட மாணவியின் உறவுமுறை என காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
கண்டி மாவட்டம் கெலியோயா தௌலகல காவல்துறை பிரிவிற்குட்பட்ட அம்பரப்பல பகுதியில் நேற்றைய தினம் பாடசாலை மாணவியொருவர் கடத்தப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பாடசாலை மாணவி ஒருவரை வலுக்கட்டாயமாக வாகனத்தில் கடத்திச் செல்லும் காட்சிகள் அடங்கிய காணொலிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு இளம் முஸ்லிம் பாடசாலை மாணவிகள் பிரதான வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு சிறிய கருப்பு நிற வாகனத்தில் சென்ற குழுவினர் மாணவி ஒருவரை வலுக்கட்டாயமாக கடத்திச் சென்றுள்ளனர். இதன்போது அச்சமடைந்த மற்றொரு மாணவி அங்கிருந்து ஓடியதுடன் காப்பாற்றுவதற்கு நபரொருவர் முயற்சித்த போதும் அது பலனளிக்கவில்லை. கடத்தலுடன் தொடர்புடைய வாகனம் பொலனறுவ நகரில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த வாகனம் வாடகைக்கு பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. கடத்தப்பட்ட சிறுமி மற்றும் கடத்தலை மேற்கொண்ட நபர் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. எவ்வாறாயினும் கடத்தலில் ஈடுபட்ட நபர் கடத்தப்பட்ட மாணவியின் உறவினர் என்பது தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மாணவியின் உறவினர்களால் தௌலக்ல காவல்துறையில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடத்திச் சென்றவர்களை கைது செய்வதற்குரிய விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளுக்கு அடிமையான இளைஞர் குழுக்கள் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றமை அதிகரித்து வருகின்றது. இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகள் வருங்கால சிறார்களின் எதிர்காலத்திற்கு கேள்விக்குறியாக்கிவிடும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
தமிழர் தாயகத்தில் இளைஞர் சமுதாயம் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வருகின்றமை அண்மைய நாட்களில் அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவங்களில் அதிகளவான இளைஞர்கள் கைதாகி வருகின்றனர். இவ்வாறான நிலையில் யாழ்ப்பாணம் மானிப்பாய் புதுமடம் பகுதியில் நேற்றைய தினம் இரவு இனம் தெரியாத இளைஞர் ஒருவரால் வீட்டில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் முகத்தினை மறைத்தவாறு வீட்டின் கதவினை கத்தியால் சேதப்படுத்தியுள்ளார். வீட்டில் இருந்தவர்கள் சத்தமிட்ட வேளை குறித்த இளைஞன் தப்பிச் சென்றுள்ளார். இளைஞன் மதுபோதையினாலேயே குறித்த செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளமை வீட்டில் பொருத்தப்பட்ட காணொலியிலிருந்து தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மானிப்பாய் காவல்துறையில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் திருநெல்வேலி தபால்பெட்டி சந்தி அருகில் கேரள கஞ்சாவுடன் இளைஞர் ஒருவர் இன்று காலை கைது செய்யப்பட்டார். கிளிநொச்சி விஸ்வமடுவைச் சேர்ந்த 37 வயதான இளைஞனே யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்து 1 கிலோ 345 கிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த நபர் பயணித்த வாகனமும் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபரை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
சுவாமி விவேகானந்தரின் 162வது பிறந்த தின நிகழ்வு வவுனியாவில் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. வவுனியா புகையிரத நிலைய வீதியில் உள்ள நினைவு தூபியில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது.
வவுனியா நகரசபையின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற சுவாமி விவேகானந்தரின் 162வது பிறந்த தின நிகழ்வு இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது சுவாமி விவேகானந்தரின் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அவர் தொடர்பான நினைவுகளும் இடம்பெற்றிருந்தன. நிகழ்வில் சுத்தானந்தா இந்து இளைஞர் சங்க தலைவர் ப. சத்தியநாதன் மற்றும் உறுப்பினர்கள், நகரசபை செயலாளர் ஆ. பாலகிருபன், உள்ளூராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக பாரதிய ஜனதா கட்சி அறிவித்துள்ள நிலையில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை மக்கள் புறக்கணிப்பார்கள் என பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டின் முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராயன் கூறியுள்ளார். திமுகவின் அராஜக அரசியலால் நேர்மையாக தேர்தல் நடக்கும் என்ற நம்பிக்கையின்மையால் தேர்தலை புறக்கணிக்கும் முடிவை எடுக்கும் கட்டாயம் ஏற்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் புலம்பெயர்ந்தோர் தின நிகழ்வில் பொய் பிம்பத்தை ஏற்படுத்த சாணக்கியன் முயற்சி. நிராகரிக்கப்பட்ட சுமந்திரனின் பிரசன்னம் குறித்தும் விமர்சனம். வடக்கில் அரசு அதிகாரிகளின் துணையுடன் காணி அபகரிப்பு, சட்டவிரோத செயற்பாடுகள் தடுக்கப்பட வேண்டும் என்கிறார் அன்னராசா. வாகன இறக்குமதி வரிகள் 600% வரை உயர்வடையும், எச்சரிக்கும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் பாஜக, திமுகவிடம் நேர்மையை எதிர்பார்க்க முடியாது எனவும் கருத்து. லொஸ் ஏஞ்சல் தீ விபத்திற்கான காரணத்தை கண்டறிய புதிய புலனாய்வு குழு, காற்றின் வேகத்துடன் தீப்பரவல் தீவிரமடையலாம் என எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர். இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, 1115 ரோக்காய், பாரிஸ் 10, லா ஷப்பல். விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ்.